மேல நிறைய சுத்தி பட்டுருச்சு, அவங்க சுத்தி போடுறேன்.
விஜய்க்கு கண்ணு பட்டுடுச்சு என்று சுத்தி போடும் சுட்டி குழந்தைகள். karur துயரமான நிகழ்வை தொடர்ந்து பல அரசியல் கட்சிகள் விஜயை காட்டமாக விமர்சித்து வந்தாலும் மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தலைவர் vijay அவர்களுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் நாள்தோறும் பல வீடியோக்களை பதிவிட்டு வருகின்றனர். இளைஞர்களும் விஜய்க்கு ஆதரவாக தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே மறுபடி வெல்லும் என போஸ்டர் ஒட்டி தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தலைவர் vijay அவர்களின் இந்த இக்கட்டான சூழ்நிலைக்கு அவர் மேல் கண்ணுப்பட்டதுதான் காரணம் என கூறி குழந்தை ஒன்று அவரது படத்திற்கு திருஷ்டி சுத்தும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. 3 வயதான குழந்தை ஒன்று விஜயின் புகைப்படத்தை பார்த்து, vijay மாமா உங்க மேல நிறைய திருஷ்டி பட்டுடுச்சு, நான் உங்களுக்கு சுத்தி போடுறேன் என்று சுட்டி குழந்தை ஒன்று வெண்பூசணி ஒன்றை எடுத்து தலைவர் விஜய்க்கு சுத்தி போட்டுள்ளது. குழந்தையின் கியூட்டான இந்த வீடியோ அனைவரும் ரசிக்கும்படி உள்ளது. தலைவர் விஜய்க்கு மட்டுமே இத்தகைய குழந்தைகளின் அன்பு கிடைக்கும்.